பிரபஞ்சத்தினுடைய முக்கியமான தெய்வம் வந்து சிவபெருமான். மிகப்பெரிய தெய்வம், பெரும் தெய்வம்னு சொல்லிட்டு சிவபெருமான் தான் முக்கியமான தெய்வம். மூன்று தெய்வத்தில் மும்மூர்த்திகளில் தலைமைப்படத்தில் இருக்கிற யாரான்னா சிவபெருமான். ஓகே, அந்த சிவபெருமான் வந்து எப்பவுமே ஒளிப்பிழம்பா இருப்பார், தியானத்தில் இருப்பார். அவருடைய சித்தர்களும் மகான்களும் எளிதில் அணுக முடியாத ஒரு சூழ்நிலை ஒரு காலத்தை ஏற்பட்டது.
சரி.
டக்குன்னு போய் ஒரு விஷயத்தை கன்வே பண்றதுக்கு மற்ற விஷயத்துக்கு கன்வே பண்ண முடியல. அவர் அந்த அளவுக்கு பயங்கரமா உட்காந்துருக்காரு. யார்? சிவபெருமான் தவத்துல உட்காந்துருக்காரு. டக்குன்னு போய் சொல்ல முடியல. அப்ப இது போன்ற விஷயத்தை சிவபெருமான் சொல்றாங்க, ஐயா ஈஸியா அணுகி ஒரு சில விஷயத்தை நாங்க செய்யணும், அதுக்கு என்ன பண்ணும்போது தான் அவர் சொல்றாரு, ஓகே நான் ஒருத்தர் அனுப்புறேன்னு சொல்லிட்டு நெற்றி பெருமிதத்தை தோன்றினவர் தான் முருகப்பெருமான். ஆணும் பெண்ணும் கலப்பில்லாத தெய்வம் அவர். அப்போ இந்த உலக வாழ்க்கை விஷயத்திலையும் மற்ற பிரபஞ்ச விஷயத்தையும் ஒரு மனிதன் எளிதுமே கொண்டு போய் சேர்க்கணுன்றதுக்காக ரொம்ப எளிமையாக குழந்தை வடிவில் கொடுத்துட்டாரு. ஈஸியா டக்குன்னு போய் பேசுப்பா, டக்குன்னு அவர்கிட்ட கன்வே பண்ணுன்னு சொல்லிட்டு எளிமையாக அணுகக்கூடிய ஒரு தெய்வம் முருகப்பெருமான். நீங்க அவர்கிட்ட ஒரு நேதியா ஒரு வேண்டுதல் வச்சு வழிபடலாம், வேண்டுதல் இல்லாம வழிபடலாம். அவருக்கு நேதியே கிடையாது. இதெல்லாம் நம்ம பாரம்பரியமா வரக்கூடிய விஷயம். நான் காவடி எடுத்து வழிபடணும்னு சொன்னேன்னா நான் காவடி எடுத்து வழிபடலாம். நான் காவடியே எடுக்காம அவர் கும்பிட்டாலும் எனக்கு அருள் பல கொடுப்பாரு. நீ எந்த வகையில வேணா நீங்க முருகப்பெருமானை கனெக்ட் பண்ணிடலாம். செவ்வாய் முக்கியமான கிரகம். அப்போ எளிதில் அணுகக்கூடிய தெய்வம்.